ஓப்பன் பண்ணுங்க. அன்பாக்ஸ் பண்ணிட்டீங்களா?
ஆமாங்க.
கொஞ்சம் அப்படியே நம்ம மக்களுக்குலாம் புரியுற மாதிரி ஏதாச்சும் பேசுங்க.
புரியுற மாதிரி என்னங்க பேச, என்ன பேசினாலும் புரியாதுங்க.
அப்படியே ஒரு ஸ்டைலாக ஓப்பன் பண்ணிவிடுங்க. ஓப்பன் பண்ணி காட்டிட்டு நம்ம பின்னாடி வச்சுக்கலாமா? பில் நல்லா இருக்குங்க கலரு.
வெஸ்டர்ன் மாடலுங்க.
வெஸ்டர்னு டாப்பு செட்டுக்கு ஷார்ட்ஸா பேண்ட்டுங்களா?
பேண்ட்டுங்க. பேண்ட்டுங்க.
ம், ஓகே ஓகே, நல்லா இருக்குங்க. சரி, அப்படியே கொஞ்சம் ஸ்பீடாக காட்டுங்க.
இதெல்லாம் தீபாவளிக்கு போட்டிருக்கோங்க.
இது ஒரு கோட் மாடல், நல்லா இருக்குங்க. Coat model pant, pant designer பேண்ட்டுங்க.
பேண்ட்டுங்க. இது வந்து பாப்கார்ன் மாதிரிங்க.
ம், பாப்கார்ன் தாங்க. பட் இந்த கேமராவில் கலர் நல்லா தெரிய மாட்டேங்குதுங்க.
கேமரா வேற வாங்க.
டிஜிட்டல் கேமரா தான் வாங்கணும் மாட்டிருக்குங்க. இது பான் பேபிங்க, ஜீரோ சைஸுங்க, வித் கேப்போட வரும். சேம் மாடல், ரயான் ஃபேப்ரிக்கில் shorts, frock with cap. ம், ஓகே ஓகே ஓகே, எடுங்க எடுங்க. அடுத்த மாடல் அடுத்த எடுங்க. சரி, ஓகே, இது ஓப்பன் பண்ண வேண்டாம். இது நம்ம ஃபஸ்ட்டு பார்த்த மாடல்லே shorts and top. First பார்த்தது பேண்ட்டு, இப்போ அது நம்ம வச்சது பார்த்தீங்கன்னா பேண்ட்டுக்கு பதிலாக ஷார்ட்ஸ் வரும், அவ்வளோதான்.
இது
ம், ஓப்பன் பண்ணுங்க. ஓகே, அப்படியே வச்சிருங்க. அப்படியே அப்படியே வச்சிருங்க வச்சிருங்க. ஏன்னா நிறைய மாடல்ஸ் இருக்குது, ரொம்ப லேட் ஆகும். ஆல்ரெடி 4 நிமிஷம் ஆயிடுச்சு.
இந்த டிசைனே வேணாம்னாங்க, ஆனால் நீங்கள் கேட்கலாங்க.
என்ன முழங்குறீங்க? சத்தமாக சொல்லுங்கள். சத்தமாக சொன்னால் தான் கேட்க நல்லா இருக்கும். கிராண்டான கலெக்ஷனுங்க.
சூப்பராக இருக்குங்க.
ரெட் கலரே காட்டலாமே. காட்டுங்க காட்டுங்க காட்டுங்க, ஏதோ ஒன்று காட்டுங்க டக்கு. ஓகே ஓகே, அடுத்த மாடல் போகலாம். நிறைய டிசைன்ஸ் கொண்டு வந்திருக்கோம், நிறைய ரேஞ்சஸ் கொண்டு வந்திருக்கோம். சைஸஸ் பார்த்தீங்கன்னா 16லேருந்து 40 சைஸ் வரைக்கும். ஸோ 3 மந்த்ஸ்லேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு 16 வயசு வரைக்கும் போடுற மாதிரி எல்லா சைஸஸ்லேயுமே நிறைய மாடல்ஸ் கொண்டு வந்திருக்கோம். ஸோ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இப்போ ரீசெண்ட் டைம்ஸில் நல்லா போயிட்டு இருக்கக்கூடிய கலெக்ஷன்.
இது பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பெரிய சைஸுங்க இதெல்லாம்.
22 to 32 வரைக்கும். ஓகே,
க்யூட்டாக இருக்குங்க கவுன் எல்லாம்.
இதில் ஒரு 3 கலர் ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. 3 கலர்ஸ் மிக்சிங் 3 கலர்ஸ் வந்துருக்கு. சூப்பராக இருக்குங்க, அருமையாக இருக்குங்க. போடுங்க போடுங்க போடுங்க. 2 கலர் ஆப்ஷன். கலர்ஸ் தான் பார்த்தேன், கலர்ஸ் தான் பார்த்தேன். நீங்கள் எடுங்க.
பெல்ட்டுங்க.
நல்ல ஒரு லாங் ஃப்ராகு பெல்ட்டோட கொடுத்துருக்காங்க. ம், ஓகே ஓகே.
Skirt model with coat. Okay okay. Fabric pure காட்டனில் கொடுத்துருக்காங்க.
இது நல்லா இருக்குங்க. சிஷாங்க இது நல்லா இருக்குங்க.
இது பார்த்தீங்கன்னா ஒரு லாங் ஃப்ராக் 24 to 34, மூணு colours mixing. Back collection open பண்ணுங்க. அது இது நல்லா கிராண்டாக இருக்குது. மிடி நல்ல ஒரு கிராண்டான ஃபங்க்ஷன், பர்த்டே பார்ட்டிஸ் அந்த மாதிரி போடுற மாதிரியான மிடி. ஃபோட்டோ கார்டு இல்லையா? Photo card.
Photo.
Okay okay, எடுங்க எடுங்க. வித் ஷால், நெட்டட் ஷாலு, நல்ல ஒரு கிராண்டான கலெக்ஷன் இது.
கஸ்டமர் வராங்க. என்னங்க டிசைனு இது சூப்பராக இருக்குதுங்க.
நல்ல ஒரு கிராண்டான எம்ப்ராய்டிங் டிசைனுங்க. ஒரு லாங் ஃப்ராக், பெரிய சைஸ் தானே, 34 40 வரைக்கும் இருக்கா?
38ங்க.
38, 34, 36, 38. ஓகே. இந்த டைம் எல்லாமே பார்த்தீங்கன்னா தீபாவளிக்காக எல்லாமே கிராண்டான கலெக்ஷன்ஸ் மட்டும்தான் கொண்டு வந்திருக்கோம். ஸோ நம்ம ஷாப்பில் எப்போவுமே அதான் பண்ணுவோம். ஒரு மாடல்ஸ் ஒவ்வொரு டிசைன்ஸுமே வந்து பார்த்தீங்கன்னா செலக்ட் பண்ணி செலக்ட் பண்ணி தான் போடுவோம். ஸோ அதுலேயுமே பார்த்தீங்கன்னா இந்த டைம் நல்லா கிராண்டாக கொண்டு வந்திருக்கோம். ஸோ இதெல்லாம் பாருங்கள், ஒரு சைஸஸ் என்ன 18, 20, 22, ஒரு வயசுலேருந்து 3 வயசு வரைக்கும் போடுறது. செம்ம கிராண்டாக இருக்குங்க. ஃபேப்ரிக்கை பார்த்தீங்கன்னா வேறு மாதிரி வேறு லெவலில் இருக்குது. ஓகே ஓகே, எடுங்க எடுங்க எடுங்க.
நம்ம ஜிலேபி கொண்டை வேற காமிச்சுக்கிறீங்க.
இது 38லேருந்து 40ஆ?
ம்.
இதெல்லாம் நல்லா இருக்குதுங்க.
36, 38, 40. கலர்ஸ் தாங்க இந்த கேமரால நல்லா தெரிய மாட்டேங்குது. ஓகே ஓகே, வைங்க வைங்க.
கேமரா செல்லு வேற வாங்கு.
அப்படிதான் தூக்கி எறிங்க.
ம்.
இப்படிதான் தூக்கி எறியணுங்க அப்படின்னு.
எங்க தூக்கி எறிஞ்சாங்க? கீழே விழுந்துருச்சு, வழுக்கிடுச்சு.
ஒரு பியூட்டிஃபுல் ஸ்டோன் ஒர்க் சோலி மாடல்.
ஸ்டோனுங்க. இருங்க இருங்க. ம்.
ம். ஓகே, அடுத்தது எடுங்க. ம். இந்த ட்ரெஸ்ஸுக்கு பேர் என்னங்க? ஓகேங்க, நல்லா பப் ஸ்லீவ் வச்சு நல்லா பஃபியாக இருக்குது. நல்லா கிராண்டாக கொடுத்துருக்காங்க. ஓகே, அடுத்த டிசைன் காட்டுங்க. ஸோ அதுலேயே சின்ன சைஸ் அது வந்து இதில் வந்து 22 to 40 வரைக்கும் இருக்குது. ஓகே.
ஒரே டிசைனு.
ம். நல்லா ஹெவி ஒர்க் கொடுத்துருக்காங்க ஹிப்பில். ஃபேப்ரிக் நல்லா ஹெவியாக இருக்குங்க. நல்லா வெயிட்டாக இருக்குது பீஸ். ஓகே, கலர்ஸுமே பார்த்தீங்கன்னா அந்த டைம் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் கலர்ஸ் போட்டிருக்கோம்.
அப்புறம் வழக்கம் போல் நமக்கு பிடிச்ச ஒயிட் கலர். பியூட்டிஃபுல் ஃப்ராக். இதில் ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு டார்க் பிங்க்ல பிரிண்ட் இருக்கு. ஆனால் நம்மளோட கேமராவில் அது ஏதோ கிரே கலர் மாதிரி தெரிஞ்சிட்டு இருக்கு. இது ஒரு பார்ட்டி வேர் கலெக்ஷன். நல்ல ஒரு ப்ரீமியமான கலெக்ஷன் இது.
ஒரு பக்கம் ஸ்லீவ்.
ம், அப்படிதான் அப்படிதான் அப்படிதான். ம், ஓகே. இதுவும் big size girls, 34 to 40. எங்கே நின்னாலும் கலர் கரெக்டாக தெரியும்.
ஆ.
நல்ல ஒரு சில்லி ரெட்டாக இருக்குது. இதில் ஏதோ லைட் ஆரஞ்சு ஃபேடான கலர் மாதிரி தெரியுது. ஓகே, ஸோ நிறைய கலெக்ஷன் கொண்டு வந்தாச்சு.
நல்லா இருக்குங்க.
ஓகேங்க, நல்லா இருக்குங்க.
எல்லா Renuga textiles வாங்க.
நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணாதீங்க, லைக் பண்ணாதவங்க லைக் பண்ணாதீங்க, கமெண்ட் பண்ணாதவங்க கமெண்ட் பண்ணாதீங்க. Thank you.